நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி வரலாறு. இவர் ஒரு BL பட்டதாரி, தொழில்முறை வழக்கறிஞராகவும் இருந்திருக்கிறார். ஜோதிடத்துல நிபுணத்துவம் பெற்றவர். பல திரைப்படங்களுக்கு திரைக்கதையும் எழுதியிருக்கிறார். ஒரு திரைப்பட வார இதழின் ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார். ஆனாலும் இவ்வளவு பன்முக திறமை கொண்ட வெண்ணிற ஆடை மூர்த்தி தன்னுடைய டபுள் மீனிங் காமெடிகள்னால திரையுலகத்துல பெயர் பெற்றவர். ரொம்ப தனித்துவமான வசன உச்சரிப்பு மூலம் இந்த சினிமா துறையில புகழ் பெற்றவர். இந்த வெண்ணிற ஆடை மூர்த்தி யார், இவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது? இவர் ஒரு நடிகையை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அந்த காதல் மற்றவர்களுக்கு தெரியாமல் காப்பாற்றுவதற்காக இவர் செய்த டெக்னிக் என்ன, இவர் வாங்கிய சம்பளம், தற்பொழுது இவர் என்ன செய்கிறார் என்று இந்த வெண்ணிற ஆடை மூர்த்தியுடைய சினிமா வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நாம் நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்களை பார்க்கலாம். வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள் 1936 சிதம்பரத்தில் பிறந்திருக்கிறார். இவருடைய அப்பாவின் பெயர் நடராசன் சாஸ்திரி, இவங்க அம்மா பெயர் சிவகாமி. இவருடைய இயற்பெயர் நடேச கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரி, மூர்த்தி என்று அழைக்கப்பட்டார். இந்த தமிழ் திரையுலகில் நடித்த மற்ற நகைச்சுவை நடிகர்களை விடவும் இந்த வெண்ணிற ஆடை மூர்த்திக்கு ஒரு நடிப்பு சிறப்பு உண்டு. தமிழ் சினிமாவில் காமெடியில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கோலோச்சி கொண்டிருந்த நாகேஷ், தேங்காய் சீனிவாசன், சோ சுருளிராஜன், YG Mahendran, S S Chandran, Goundamani, Senthil, Vadivelu, Vivek என்று அத்தனை பேருடனும் இந்த வெண்ணிற ஆடை மூர்த்தி காமெடி நடிப்பை தொடர்ந்து வந்திருக்கிறார். வைஜெயந்தி மாலா நடித்த வாழ்க்கையில் அவருக்கு ஜோடியாக நடித்த பிரபல நடிகர் TR ராமச்சந்திரனுடன் சேர்ந்து எல்லை கோடு என்ற படத்துல இவர் காமெடியை ஆரம்பித்திருக்கிறார். நடிகவேல் MR Radha villain, குணச்சித்திர நடிகர், காமெடியன் என 3 பரிமாணங்களிலும் வெளிப்பட்டவர். அவருடன் சமையல்காரன் என்ற படத்தில் நடித்தார் மூர்த்தி. இந்த மூர்த்திக்கும் எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அதில் தனித்துவமாக நடித்து பெயர் பெறுவது இவருடைய சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் டைரக்டராக இருந்த காலகட்டத்தில் சித்ராலயா என்ற சினிமா பத்திரிகையையும் இவர் நடத்தி வந்திருக்கிறார். மூர்த்தியிடம் நகைச்சுவை ஆற்றலுடன் இணைந்திருந்த எழுத்தாற்றலையும் இயக்குனர் ஸ்ரீதர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இதனால் சித்ராலயா பத்திரிகையின் உதவி ஆசிரியராகவும் பணியாற்றியபடி நடிப்பை தொடர செய்திருக்கிறார். 3 வருடத்திற்கு பிறகு அந்த பத்திரிகை நிறுத்தப்பட்டு விட்டதாம். இதைத் தொடர்ந்து சினிமாவில் முழு நேர நடிகரானார் இந்த வெண்ணிற ஆடை மூர்த்தி. வெண்ணிற ஆடை மூர்த்தியின் காமெடி வசனங்கள்ல இரட்டை அர்த்தம் தொனிக்கிறது. அந்த காலகட்டத்திலிருந்தே அது ஒரு குறையாக பேசப்பட்டு வருகிறது. வெண்ணிற ஆடையில் அறிமுகமாகி இதுவரைக்கும் 850 படங்களுக்கு மேல நடித்திருக்கிறார். இவர் கடைசியாக நடித்த படம் இட்லி. மூர்த்தி சிதம்பரத்தில் பிறந்தவர். இவரின் தந்தை KR Natarajan Cuddalore மாவட்டத்தில் பிரபலமான வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். இந்த டிஜிட்டல் யுகத்துல யார் வேண்டுமானாலும் நடிகராகி விடலாம். ஆனால் 1965 காலகட்டங்களில் சினிமாவின் கதவு இரும்பு கதவாக இருந்தது. நாடகத்தில் நடித்த அனுபவம் இருந்தால் மட்டும்தான் சினிமாவில் நடிப்பு துறைக்கு வர முடியும். அப்படி ஒரு சூழலில் வழக்கறிஞராக இருந்து நடிக்க வந்தவர் தான் இவர். அதிலும் அமெரிக்கன் கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து வந்ததை உதறி விட்டு பெரும் சம்பளம் வேண்டாம், நடிப்பில் ஜெயிப்பது தான் என்னுடைய கனவு அப்படின்னு இவர் சினிமா துறையில் வந்திருக்கிறார். இவர் நடிக்க வந்த புதுசுல மூர்த்தின்னு எந்த நடிகரும் இந்த சினிமா துறையில் இல்லையா. அதே போல நிர்மலான்னும் யாரும் அப்போ பேர் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. சினிமாவுக்காக இவர் தன்னுடைய பெயரை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லாமல் போனாலும் இவருடைய முதல் படம் வெண்ணிற ஆடை. இந்த பெயர் இவருடைய மூர்த்தி அப்படிங்கிற பெயருக்கு முன்னால எப்படி ஒட்டிக்கிச்சு, ஏன் அதை நானும் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு இது வரைக்கும் எனக்கு தெரியலை அப்படின்னு நகைச்சுவையாக பதிவு பண்ணுவார் வெண்ணிற ஆடை மூர்த்தி. ஆரம்ப காலத்தில் குணச்சித்திர கதாபாத்திரங்களை நடித்த போது அப்போதைய குணச்சித்திர ஜாம்பவான்களான TKS Bhagavathi, Rangarao, SV Subbaiah என்று பலருடன் இவர் நடித்திருக்கிறார். அதே போல அவர் நகைச்சுவை நடிகரான பிறகு டணால் தங்கவேலு, நாகேஷ், தேங்காய் சீனிவாசன், சுருளிராஜன், TS Balaiah, Goundamani Senthil, Vadivelu, Vivek என்று பலருடனும் நடித்த பெருமை இவருக்கு உண்டு. இவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தாலே அந்த இடம் கலகலன்னு இருக்குமா. எவ்வளவு பெரிய மூத்த நடிகராக இருந்தாலும், ரொம்ப தொழில்முறை நடிகராக இருந்தாலும் இவருடன் சேர்ந்து இருக்கும் பொழுது ரொம்ப ஜாலியாக இருப்பாங்களாம். அப்படி அந்த இடத்தை சுற்றிலும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளக்கூடியது உடைய சிறப்பு பண்புன்னு சொல்றாங்க. சிவாஜியுடன் இணைந்து நடித்தவருக்கு எம்ஜிஆருடன் சேர்ந்து நடிக்கும் சந்தர்ப்பம் மட்டும் அமையவே இல்லை, அது ஏன்னு எனக்கு தெரியல அப்படின்னு இவர் பதிவு பண்ணுகிறார். இந்த வெண்ணிற ஆடை மூர்த்தியின் டயலாக் டெலிவரி மாடுலேஷன் ரொம்பவே பிரபலமானது. சாதாரணமாக தம்பி என்ற வார்த்தையை கூட அவர் தம்பி என்று தனித்துவமாக இழுத்துச் சொல்வார். மகேந்திரனின் நெஞ்சத்தை கிள்ளாதையில தான் இந்த தம்பி என்று இழுத்து பேச ஆரம்பித்து அதனையே தன்னுடைய தனி பாணியாக இவர் மாற்ற ஆரம்பித்தார். இவர் இதுவரைக்கும் 200க்கும் அதிகமான டிவி ஸ்கிரிப்டுகள் எழுதியிருக்கிறாராம். 50 படங்களுக்கு மேல காமெடி ட்ராக்கும் எழுதி அசத்தி இருக்கிறார். மாலை சூடவா என்ற படத்திற்கு கதையும் எழுதியிருக்கிறார். மோகன் நடித்த ருசி என்ற படத்திற்கு கதை திரைக்கதை இவர்தான். இயக்கம் மிகப்பெரிய பொறுப்பு அப்படிங்கிறதால நான் இயக்குனர் ஆகவில்லை என்பார். ஜோதிடத்தில் மிகுந்த நிபுணத்துவம் பெற்றவர். இந்த சினிமா துறையில் இருக்கிற பல முன்னணி நடிகர் நடிகைகள் தனியாக யாருக்கும் தெரியாமல் சென்று இந்த வெண்ணிற ஆடை மூர்த்தியிடம் தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து அவங்க கலந்து கொள்வது உண்டு. பெரிய இடத்து பெண், தாளம்பூ உட்பட ஏராளமான படங்களை நடித்த மணிமாலாவை இவர் திருமணம் செய்து கொண்டார். இந்த மூர்த்தி மணிமாலா தம்பதியினருக்கு ஒரு மகன் இருக்கிறார். அவர் அமெரிக்காவில் இருப்பதால் வருடத்திற்கு ஒரு முறை அமெரிக்கா டூர் அடித்து விடுவாராம் மூர்த்தி. நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தியும் நடிகை மணிமாலாவும் காதல் செய்யும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கொள்வது மற்றவர்களுக்கு தெரியாமல் இருப்பதற்காக ஒரு டெக்னிக்கை இவர் கடைபிடிப்பாராம். அதை பற்றி வெண்ணிற ஆடை மூர்த்தியே சொல்லுகிற விஷயம். காமெடியில் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை வளர்த்து கொண்டிருந்த வெண்ணிற ஆடை மூர்த்திக்கு 1965ஆம் ஆண்டில் நடிகை மணிமாலாவை ஒரு படப்பிடிப்பில் சந்திக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நடிகர் நடிகை என்ற முறையில் ஹலோ அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிக் கொண்டார்களாம். அடுத்தடுத்த சந்திப்புகள் யதார்த்தமாக அமைய இவங்களுக்கு நட்பு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்திருக்கிறது.
5 ஆண்டுகள் தொடர்ந்த இந்த நட்பு 1970ஆம் ஆண்டுல திருமணத்தில் முடிந்திருக்கிறது. இந்த திருமணத்திற்கு முன்பு இவங்க தனக்குள்ள காதல் இருக்கிறத அறிந்ததும் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருப்பதற்காக இவங்க ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. பலரையும் பார்க்கிறோம், பேசுகிறோம், சிலர் மட்டும்தான் மனதில் நிற்பாங்க. அப்படி எனக்கு மனதில் நின்றவர் தான் இந்த மணிமாலா அப்படின்னு சொல்லுகிறார். மணிமாலா அப்போது சினிமாவில் ஹீரோயினாக நடித்து புகழ் பெற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் எந்தவித பந்தாவது மின்றி இருப்பாராம். அவரிடம் பழக ஆரம்பித்த பின்பு இப்படி அன்பும் பண்பும் அமையப்பெற்ற பெண் வாழ்க்கை துணையானால் என்னுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்குமே அப்படின்னு அவருக்கு தோன்றியதாம். ஆனாலும் உடனே அதை வெளிப்படுத்தவில்லையாம். எங்களுக்குள் எந்தவித ஈகோவும் இருந்ததில்லை, அதனால நாம் வாழ்வில் இணைந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு மூர்த்தி தான் முதல் முறையாக நடிகை மணிமாலா கிட்ட இந்த எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். மணிமாலா தரப்பிலும் மூர்த்தி மீது அதே மாதிரியான எண்ண ஓட்டம் இருந்ததால் பழக ஆரம்பித்த 5வது வருடத்தில் இவங்க திருமணம் 2 குடும்பத்தோட பரிபூர்ண சம்மதத்துடன் நடந்திருக்கிறது. இப்படி திருமணத்திற்கு முன்பாக இவங்க நட்பை காதல் வரைக்கும் வலுப்படுத்துவதற்கு ஒரு சம்பவம் இவங்க வாழ்க்கையில நடந்திருக்கிறது. அதாவது அந்த காலகட்டத்தில் மதுரையில் நட்சத்திர கிரிக்கெட்டை நடத்தியிருக்கிறது இந்த தமிழ் சினிமா. நடிகர்கள் ஜெமினி கணேஷ், ஸ்ரீராம், இன்னும் நிறைய புகழ்பெற்ற நடிகர் நடிகைகள்லாம் வந்திருக்கிறாங்க. அதில் வந்ததில் நடிகையில் மணிமாலாவும் ஒருவர். மூர்த்தியும் கிரிக்கெட் குழுவில் இடம்பெற்றிருந்திருக்கிறார். அந்த நட்சத்திர டூரில் தான் இவங்க மனம் விட்டு பேசியிருக்கிறாங்க. இவங்க 2 பேருமே சரளமாக ஆங்கிலத்தில் பேசக்கூடிய திறமை உள்ளவர்களாம். இவர்களை சுற்றி 100 பேர் இருந்தாலும் இவங்க 2 பேரும் ஆங்கிலத்தில் பேசி கொண்டிருப்பதை பார்த்து அருகில் இருந்தா எங்க தாங்களும் ஆங்கிலத்தில் பேச வேண்டிய சூழல் வந்து விடுமோ என்று ஆங்கிலத்திற்கு பயந்தே அவங்க தலைதெறிக்க ஓடி விடுவார்களாம். பக்கத்தில் யாருமே வரமாட்டாங்களாம். இது அவங்களுக்கு சௌகரியமாக போக எப்போ எவ்வளோ கூட்டத்தில் இருந்தாலும் இவங்க 2 பேரும் சரளமாக ஆங்கிலத்தில் பேசிக்கொள்ள ஆரம்பித்து விடுவார்களாம். இதையே ஒரு தற்காப்பை போல இவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி மற்றவர்கள் இவருடைய உரையாடலில் கலந்து கொள்ளாதது இவங்களுடைய காதலை வளர்ப்பதற்கு ஒரு பெரிய காரணமாக அமைந்திருக்கிறது. இப்படியாக வளர்ந்த நட்பும் அன்பும் காதலாகி இவங்களை நட்சத்திர தம்பதிகளாகவும் ஆக்கியிருக்கிறது. திருமணத்திற்கு பிறகு மணிமாலா படங்களை நடிக்காமல் குடும்பத்தை மட்டும் நிர்வகித்து வந்திருக்கிறார். இவர்களுக்கு மனோ என்று ஒரு மகன். என்ஜினியரிங் முடித்த மனோ திருமணமாகி குடும்பத்துடன் அமெரிக்காவில் உள்ள சான் பிரான்சிஸ்கோவில் இவர் பணியில் இருக்கிறார். வெண்ணிற ஆடை மூர்த்திக்கு ஒரு பேரனும் இருக்கிறார். இவருடைய மருமகள் சபிதா கம்ப்யூட்டர் இன்ஜினியர், அதோடு பரதநாட்டியமும் தெரிந்தவர். இவர் ஒரு நடனப்பள்ளியை நடத்தி கொண்டு வேலையையும் தொடர்கிறார். மகன் மனோவை பொறுத்தப்பட்டுல மூர்த்திக்கு நல்ல நண்பராம். அப்பா மகன் மாதிரி இல்லாமல் நண்பர்களாக அத்தனை விஷயங்களையும் பரிமாறிக்கொள்ளக்கூடியவர்களாம். மூர்த்தி கிழித்த கோட்டை இப்பவும் அவருடைய மகன் மனோ தாண்ட மாட்டாராம். பள்ளியிலும் கல்லூரியிலும் படிக்கிற போது கூட ஒரு சின்ன தப்பு கூட மகனை பற்றி வந்தது கிடையாது. அதனால அவனை நான் கண்டிக்கிறதுக்கான வாய்ப்பு கடைசி வரைக்கும் எனக்கு வந்தது கிடையாது அப்படின்னு வெண்ணிற ஆடை மூர்த்தி ரொம்ப ஆச்சரியமாக பேசுகிறார். கோபத்துக்காக மகன் மீது என் விரல் கூட பட்டதில்லை. படிக்கிற சமயங்களில் வீட்டுக்கு வர தாமதமானால் கூட உடனே ஃபோன் பண்ணி அப்பா இந்த இடத்துல இருக்கிறேன், இவ்வளவு நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு பொறுப்பாக என்னுடைய மகன் சொல்லி விடுவார். அதனால் அவனை பற்றி ஒரு சின்ன டென்ஷன் கூட எனக்கும் என்னுடைய மனைவி மணிமாலாவுக்கும் ஒருபோதும் இருந்ததில்லைன்னு என்னுடைய மகன் மீது இருக்கிற அந்த அன்பை இவர் வெளிப்படுத்துகிறார். மனோ அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டதால் வருஷத்துல 3 மாதம் அவனோடு தங்கிவிட்டு வருவோம். சமீபத்தில் இப்படி போயிருந்தப்ப என்னுடைய மகன் என்கிட்ட, அப்பா அடுத்த ஜென்மத்திலும் நான் உனக்கே பையனா பிறக்கணும்பா அப்படின்னு சொல்ல என்னுடைய மனசு நெகிழ்ந்து விட்டதா. அடுத்த ஜென்மம்னு மட்டும் இல்லைப்பா, எல்லா ஜென்மத்திலும் நாங்களே உனக்கு பெற்றோராக அமையணும் அப்படின்னு நான் சொல்ல அவனுடைய கண்ணும் கலங்கி விட்டது. திருமணத்திற்கு பிறகு நடிக்காமல் இருந்த மணிமாலாவை இயக்குனர் கே பாலச்சந்தர் சிந்து பைரவி படத்தில் நடிக்க அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பை தட்ட முடியாமல் மணிமாலாவும் நடித்திருக்கிறார். படத்துல சுஹாசினிக்கு அம்மாவாக வர்ற கேரக்டர். அதில் நடித்ததற்கு அப்புறமாக பாலச்சந்தரின் சஹானா சீரியலிலும் நடித்திருக்கிறார். இப்ப நடித்தது போதும் அப்படிங்கிற மன நிறைவோட வெண்ணிற ஆடை மூர்த்தி அவருடைய கலைப்பணிக்கு உதவியாக கடைசி வரைக்கும் இருந்திருக்கிறார். இவ்வளவு திறமை வாய்ந்தவர், பன்முக திறமை கொண்டவர், இந்த சமூகத்து மேல அக்கறையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏன் டபுள் மீனிங் காமெடியா பேசுறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்பொழுது, தமிழ் ஒரு செழிப்பான மொழி, ஒரு வார்த்தையில 7-8 அர்த்தம் கூட வரும். ஏற்றி இறக்கி சொல்லும்போது ஒரு அர்த்தம் வந்தா நிறுத்தி நிதானமாக சொல்லும்போது இன்னொரு அர்த்தம் வரும். அந்த மாதிரி தான் நான் சில வார்த்தைகளை ரொம்ப அழுத்தி சொல்லும்போது மற்றவங்களுக்கு அது தவறாக தெரியுது. ஆனால் இதை நான் வேணும்னு சொல்லலை, புரிந்து கொள்ளுடைய பார்வையில தான் இது அப்படிப்பட்ட காரியமாக வெளிப்படுதுன்னு இவர் தாம் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் வெளிப்படுத்துகிறார். என்னதான் இருந்தாலும் இவருடைய டபுள் மீனிங் வார்த்தைகள் அப்படிங்கிறது திட்டமிட்டு பேசக்கூடியதான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இவர் அதை தானாக வளர்த்து கொண்டாரா அல்லது தனக்கு அமைந்த அந்த விஷயத்தை இவர் டெவலப் பண்ணி விட்டாரா அப்படிங்கிறது தெரியவில்லை. சன் டிவியில மீண்டும் மீண்டும் சிரிப்பு அசத்தலான வரவேற்பை பெற்றது. கடி ஜோக்ஸ், இந்து மதம் சில தேன் துளிகள், ஜோக்ஸ் டைரி, சூப்பர் மார்க்கெட், சிரிக்க சிந்திக்க சில வரிகள், பழமொழியும் புதுமொழியும், நமக்கு அல்வா கொடுத்தது யாரு, சும்மாவா சொன்னாங்க, குட்லக் என பல புத்தகங்களை எழுதி தன்னுடைய எழுத்து திறமையையும் இவர் நிரூபித்திருக்கிறார். வெண்ணிற ஆடை மூர்த்தியுடைய நடிப்பில் வந்த முக்கியமான திரைப்படங்கள் வெண்ணிற ஆடை, முகமது பின் துக்ளக், காசேதான் கடவுளடா, காயத்ரி, பன்னீர் புஷ்பங்கள், காதலப்பூ, பாட்டி சொல்லை தட்டாதே, ராஜா எங்க ராஜா, முதல் வணக்கம், தனிக்காட்டு ராஜா, நான் சிகப்பு மனிதன், கன்னிராசி, ஆனந்த், ஜல்லிக்கட்டு, எங்க ஊர் பாட்டுக்காரன், செண்பகமே செண்பகமே, மணமகளே வா, சொல்ல துடிக்குது மனசு, தங்கமணி ரங்கமணி, தங்கமான புருஷன், காவலுக்கு கெட்டிக்காரன், இதய தாமரை, நடிகன், எதிர்காற்று, மைக்கேல் மதன காமராஜன், ஈரமான ரோஜாவே, ரிக்ஷா மாமா, கிழக்கு கரை, மீரா, சிங்காரவேலன், மோகமுள், காவியம், வாங்க பார்ட்னர் வாங்க, சின்ன புள்ள, செவ்வந்தி, சத்தியவான், பிரியங்கா, பொண்டாட்டியே தெய்வம், மனசு ரெண்டும் புதுசு, வா மகளே வா, அவள் போட்ட கோலம், ராஜாவின் பார்வையிலே, சந்தைக்கு வந்த கிளி, உதவும் கரங்கள், நாடோடி மன்னன், கோபாலா கோபாலா, லவ் பேர்ட்ஸ், புருஷன் பொண்டாட்டி, வீர புருஷன் கோட்டையிலே, தாலி புதுசு, தேடினேன் வந்தது, ரத்னா, சிவப்பு நிலா, அவள் வருவாளா, காலமெல்லாம் காதல் வாழ்க, தாய் பொறந்தாச்சு, மகளிர்காக, தை பொறந்தாச்சு, நாகேஸ்வரி, கற்பூர நாயகி, வேதம், வெல்டன், காதலே ஜெயம், M Kumaran son of Mahalakshmi, Veeranna, Prathi Gnaayiru, Madrasi, Vathiyar, Madurai Veeran, Thavam, Dindigul Sarathi, Jaganmohini, Sura, Rasikkum Seemane, Sakhakkal, Kamban, Valiban Suttrum Ulagam, Vanakkamma, Thambi Vettothi Sundaram. இந்த வெண்ணிற ஆடை மூர்த்தி இயக்குனர் ஸ்ரீதரை சந்தித்ததே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு. இயக்குனர் ஸ்ரீதர் கேட்டிருக்கிறார், சினிமாவில் நீ என்ன ரோல் பண்ணுவ அப்படின்னு. அதற்கு மூர்த்தி காமெடி பண்ணுவேன் சார் அப்படின்னு சொல்ல, பார்ப்பதற்கு ஹீரோ போல இருக்கியே, உனக்கு எதுக்கு காமெடி அப்படின்னு ஸ்ரீதர் சொன்னாராம். ஏன்னா எனக்கு காமெடி தான் நல்லா வரும்னு நம்பிக்கை இருக்கு, அழகா இருந்தால் அதிர்ஷ்டம்னு எல்லாரும் சொல்லுவாங்க, என்னுடைய அழகே எனக்கு துரதிருஷ்டமாகி கிடைக்கிற வாய்ப்பை கெடுத்துடும் போல இருக்கே அப்படின்னு அந்த இடத்துலயே இயக்குனர் ஸ்ரீதர்கிட்ட இவர் பட்டுன்னு சொல்லியிருக்கிறார். உடனே வெடித்து சிரித்த ஸ்ரீதர், வெண்ணிற ஆடை படத்துல உனக்கு பிடித்தமான காமெடி ரோலை நான் தர்றேன், நீ நடிச்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை கொடுத்தாராம். ஸ்ரீதரின் வெண்ணிற ஆடை தமிழ் சினிமாவில் ஒரு வித்தியாசமான படைப்பு. உளவியல் சார்ந்த இந்த கதையில ஜெயலலிதா, நிர்மலா, மூர்த்தி என்று பல புதுமுகங்கள் அறிமுகமானாங்க. புகழ்பெற்ற படத்தின் பெயரை தங்கள் பெயருடன் இணைத்து கொள்ளும் விதமாக வெண்ணிற ஆடை நிர்மலா, வெண்ணிற ஆடை மூர்த்தி என்று இவருக்கு காலப்போக்கில் ஒட்டி கொண்டிருக்கிறது. இவர் ஜோதிடர், எழுத்தாளர் என்று பன்முக திறமை கொண்டவர். பல படங்களுக்கு திரைக்கதை ஆசிரியராகவும் வேலை செய்திருக்கிறார். CV Rajendran இயக்கத்தில் கமல்ஹாசன் ஹீரோவாக அறிமுகமான மாலை சூடவா படத்துக்கு இவர் தான் கதை வசனம் அப்படிங்கிறது வரலாற்று சிறப்புமிக்க உண்மை. மேடை நாடகங்களில் 600க்கு முறைக்கு மேலே இவர் நடித்திருக்கிறார். எல்லா முன்னணி தொலைக்காட்சியிலும் பல சீரியல்களும் இவர் நடித்திருக்கிறார். இந்த தமிழ் சினிமா சரியாக பயன்படுத்தாத ஒரு பன்முக திறமையாளர் இந்த வெண்ணிற ஆடை மூர்த்தி என்றே நம்ம சொல்லலாம். இவர் இவ்வளவு பன்முக திறமையாளராக இருந்தாலும் இவர் பேசிய டபுள் மீனிங் டயலாக்குக்காகவே மட்டும்தான் இவர் ரசிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது வேதனையிலும் வேதனை. இதுவே பன்முக திறமையாளர் நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி உடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.